வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பதினொன்றாவது ஜாதகமான, அதாவது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்துல பிறந்த ஜாதகத்தோட பலன்களை இப்போதைக்கு பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தஞ்சு வருஷத்தை இன்னையோட பூர்த்தி பண்றீங்க. சரிங்களா? நீங்க பிறந்தது புதன்கிழமை, மூல நட்சத்திர கேதுவோட சாரத்திலையும் தனுசு ராசியிலையும் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. ஏ யோ பா பி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த மூல நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க வளர்பிற பஞ்சமி தேதியில பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மூல நட்சத்திரம் தனுசு ராசிலையுமே அமையுது. அப்போனா உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க ரொம்ப பெரிய பக்கபலமாகவும் லாபமாகவும் அமைவாங்க. அதாவது உங்களோட ராசியே உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய அமைப்பு. அதனால உங்க பழக்க வழக்கத்தை அவங்களோட வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே அது கேதுவோட சாரத்துல தான் அமையுங்க, தசாபுத்தியில தான் அமையும். அதுக்கப்புறம் நடந்தது சுக்கிர தசை இருபது வருஷம். இப்போ ஓடிட்டு இருக்கிறது சூரிய தசையை நீங்க ஓடிட்டு இருப்பீங்க. இந்த சூரியன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்துல போய் உட்கார்ந்துருக்காருங்க. அப்பனா ராகு கேது தோஷம் இருக்க லக்னக்காரங்க நல்லாவே பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டை தேடி பாம்பு வரும், போற இடத்த தேடி பாம்பு வரலாம், கனவுலையாவது பாம்பு வரலாம். காரணம் என்னன்னா, நீ வந்து என்னை பார்க்குறியா இல்லை நான் உன்னை வந்து பார்க்க வந்துட்டேன் அப்படிங்கிறது காரணம் தான். அப்போனா நம்ம அது சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும், புத்துக்கண் சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும் ஓரளவுக்கு அந்த பாம்புனால இருக்கிற பயம் கொஞ்சம் விலகும். ஏங்க நாங்கள் டவுனில் இருக்கோம், எங்களெல்லாம் தேடி வருமானா தாராளமாக தேடி வரும். அதுக்கு பேர் தான் அந்த ராகு. சரிங்களா? உங்கள் வீட்டையும் தேடி வரக்கூடிய அமைப்பு. அப்படி நேரில் வர முடியலன்னா கூட கனவுல வந்து பயமுறுத்துவாங்க, அதை ஞாபகப்படுத்துவாங்கங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போனா எந்தெந்த லக்கணக்காரங்க பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சக லக்கணம் ஒன்று, தனுசு லக்கணம் ஒன்று, ரிஷப லக்கணம் ஒன்று, மிதுன லக்கணம் ஒன்று. இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா முழுசா பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை. காலையில் எந்திரிச்சோன்னா காரணம் இல்லாமல் கணவன் மனைவி இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்பு இந்த நாலு லக்கணக்காரங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இதுல சில பேர் ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தலாம். இதனால வருமானம் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாம். பூர்வீகத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டிட்டு வாடகை வீட்டில் போய் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான் செயல்படுறது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுலேயே நாடி முறைப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்ணுல இடது கண் பாதிக்கப்படுங்க. அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். இல்லைன்னா அம்மா நோயாளி தன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு வண்டி வாகனத்துல விபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. விபத்தினால உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்சம் கவனமா வண்டி வாகனத்துல போங்க.
சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா ஊருக்கே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஊருக்கு உழைக்கிறவன்னு பேர் வந்துடும். பிரம்மகத்தி தோஷம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்க முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில பேர்த்துக்கு காதலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை ட்ரிங்க்ஸ்லேயே மிதக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். இதில் ராகு கேது ஓடிட்டு இருந்தேன்னா நீங்களும் அது மாதிரி ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய அமைப்பும் சில பேர்த்துக்கு கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேண்டாத பெண்கள் சகவாசத்தினால குடும்பத்தில் சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா வேண்டாத கெட்ட பேரை அந்த பிள்ளையை உண்டாக்கிக்குவா. இல்லைன்னா குடும்பத்து மத்தியில் கணவன் மத்தியிலேயோ மாமனார் மாம மாமியார் மத்தியிலேயோ வேண்டாத கெட்ட பேர் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இது கொடுக்குங்க. கண்ணில் பார்த்தீங்க வலது கண் நல்லா பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா அவங்க விபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் அவங்க வாழ்க்கையில் உண்டு அப்படிங்கிறது. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இல்லை. அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருந்தாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும். இவங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதுவே கோச்சாரப்படி ஏதாவது எங்களுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், இப்போதைக்கு இந்த தேதியில் பிறந்தவங்க புது வண்டி எடுக்கக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது மாதத்துக்கு மேலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மே இருபத்தாறு அஞ்சாவது மாதத்துக்கு மேலேயும் உங்களுக்கு இன்னும் பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நல்லா இருக்குங்க. வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகம், வீடு அதாவது இடமா இல்லை வீட்டாக வா வீடை வாங்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அதை பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் கொஞ்சம் இருக்குங்க. சரிங்களா? பெண்களுக்கு திருமணமாகக்கூடிய யோகத்தை இது கொடுக்கலாம். தடை ஏற்பட்டு இருக்கவங்களுக்கு. வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக சந்தேகம் உங்களுக்கு உண்டுன்னா தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். நம்ம ஜாமக்கோள் வாஸ்து ஜாதகம் எழுதி கொடுக்கக்கூடிய தன்மை அது எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.